Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்சுக்கும் செஞ்சு அசத்தலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். டிஃப்ரெண்ட்டான சுவையில் வீடே மணக்க இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ். பாஸ்மதி ரைஸுக்கு பதிலாக நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் அளவுகள் சேர்த்துக்கங்க. இப்போ 2 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துட்டு இதில் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு முறை அலசி தண்ணியை வடிகட்டிட்டு திரும்பவும் தண்ணீர் ஊற்றி இந்த அரிசியை அப்படியே ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. நல்லா ஊறட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர், அதிக புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. 2 கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பால் 1 கப் அளவுக்கு தயிர், 200 ml அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் ஜீரக பொடி, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவோட நல்லா தயிரில் கலந்துக்கங்க. இது மாதிரி மசாலா நல்லா தயிரில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு இதில் ஒரு மீடியம் சைஸ் கேரட் தோல் சீவிட்டு இது மாதிரி நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இது மாதிரி ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மசாலாவில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து இதை அப்படியே ஊற விட்டுடுங்க. இதுவும் ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணிக்கங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதும் 2 பிரிஞ்சலை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, அன்னாச்சி மூக்கு எல்லாம் சேர்த்துக்கங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா மசாலாலாம் பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கங்க. அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வரும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவந்து வதங்கி வரணும். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி இது மாதிரி செவந்து வரும். இப்போ இதில் நம்ம ஊற வச்ச உருளைக்கிழங்கு கேரட் மசாலாவை சேர்த்துக்கங்க. தயிரில் கலந்து ஊற வச்சோம்ல, அது எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா வெங்காயத்தோடு கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும்.
கேரட் உருளைக்கிழங்கு ஒரு பாதி அளவுக்கு வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததும் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா அலசிட்டு சேர்த்து நல்ல ஒரு முறை கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணீர் வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. அரிசியை பரவலாக இது மாதிரி சேர்த்துக்கங்க. மசாலா வெளியே தெரியாத அளவுக்கு பரவலாக இது மாதிரி நிரவி விட்டு சேர்த்துடுங்க. அரிசி சேர்த்த பிறகு கலக்கக்கூடாது. நம்ம இன்றைக்கி ஆலு தம் பிரியாணி தான் செய்கிறோம். இது மாதிரி அரிசியை நல்லா பரப்பி விட்ட பிறகு நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணீர், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்சிங் பவுல்லே தண்ணீரை கலந்துட்டு ஊற்றிக்கங்க. தண்ணீர் சேர்த்த பிறகு கலக்கக்கூடாது. அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடிக்கங்க. 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வீதம் மொத்தமாக 3 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரிசியை ஊற வச்சு தான் சேர்த்துருக்கோம். ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 3 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா விசில் வரும்போதே வீடே மணக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான ஆலு தம் பிரியாணி ரெடி. இதே செய்முறையில் நீங்கள் சிக்கன் மட்டன் கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் அதை விட இந்த ஆலு தம் பிரியாணி ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த செய்முறையில் செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டாலும் ஒரு பருக்க சோறு கூட மிச்சம் வைக்காமல் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷ் கூட பெருசாக தேவையில்லை. விருப்பப்பட்டீங்கன்னா ஆனியன் ரைத்தா தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான சுவையில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.